எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அது நம்மளோட பாரம்பரிய பொக்கிஷத்திலிருந்து எடுத்த ஒரு விஷயம், திருக்குறள் காமத்துப்பால். ஐயோ, திருக்குறளா? அதெல்லாம் ஸ்கூல் சிலபஸ்ல படிச்சது தானே, இப்ப எதுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த காமத்துப்பால் நமக்கு இப்போதைய மாடர்ன் லைஃப்ல ரொம்பவே முக்கியமான சூப்பரான லெசன்களை சொல்லுது.
முதல்ல திருக்குறளை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ. திருக்குறளுங்கிறது நம்ம திருவள்ளுவர் எழுதின ஒரு உலக பொதுமறை. வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இது உலகம் முழுக்க பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு பல யூனிவர்சிட்டிகள்ல ஒரு வாழ்க்கை பாடமா சொல்லித் தராங்க. அறம், பொருள், இன்பம்னு மூணு பிரிவுகளா பிரிச்சு ஒரு மனிதன் எப்படி வாழணும், சமூகத்துல எப்படி இருக்கணும், காதல் உறவுகள் எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் சொல்லுது. உலகத்திலேயே ஒரு தனிநபர் எழுதிய நீதி நூல்கள்ல திருக்குறள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எந்த ஒரு மதத்தையும் சாராமல் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான அறங்களை போதிக்கிறதால தான் இது உலக பொதுமறைன்னு போற்றப்படுது.
இப்போ நம்மளோட டாபிக்கான காமத்துப்பாலுக்கு வருவோம். திருக்குறள்னு சொன்ன உடனே நமக்கு அறத்துப்பால், பொருட்பால் தான் அதிகம் ஞாபகத்துக்கு வரும். ஆனா மூணாவதா ஒரு முக்கியமான பாலும் இருக்கு, அதுதான் காமத்துப்பால். இது என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, காதல் எப்படி தூய்மையா பியூரா இருக்கணும், திருமணத்துக்கு அப்புறம் ஒரு உறவை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், கணவன் மனைவி உறவு இப்படி பரஸ்பர மரியாதையோட மியூச்சுவல் ரெஸ்பெக்டா இருக்கணும்னு ரொம்ப ஆழமா பேசுது.
சிம்பிளா சொன்னா காமத்துப்பால் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, காதல் ஒரு சின்ன கிரஷ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஆழமான பந்தமா, டீப் பாண்டா வளரணும். மேலோட்டமான கவர்ச்சி மட்டும் காதல் இல்ல. காமம் வெறும் உடல் ரீதியான கவர்ச்சி மட்டும் இல்லைங்க, அது மனசோட சேர்ந்து இருக்கணும். மனசு சேராத உடல் ரீதியான உறவு முழுமையானது இல்லைன்னு சொல்லுது. குடும்பம் ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதும் மரியாதை கொடுக்கறதும் இருந்தாதான் ஒரு ஹாப்பியான லைஃப் கிடைக்கும். இது இருந்தாதான் எந்த உறவும் நிலைக்கும்.
இப்போதைய ஜெனரேஷனுக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா, காதல் ஈக்குவல் டு இன்ஸ்டால ஒரு போஸ்ட் டபுள் டேப் பண்ற ஃபீலிங் மட்டும் இல்ல, அது ஒரு கமிட்மெண்ட். காமம் ஈக்குவல் டு ஒரு பெருவை பண்ற அட்ராக்ஷன் மட்டும் இல்ல, அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. திருமணம் ஈக்குவல் டு வெறும் ஒரு ஸ்டேட்டஸ் அப்டேட் இல்ல, அது ஒரு லைஃப் டைம் பார்ட்னர்ஷிப்.
ஏன் இது இப்போ முக்கியம் அப்படின்னு கேட்டா, இப்போதைய மாடர்ன் லைஃப்ல காதல், அட்ராக்ஷன், மேரேஜ் இதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி ஹேண்டில் பண்றாங்க. டக்குன்னு பிடிக்கும், டக்குன்னு பிடிக்காது, டக்குன்னு சேருவாங்க, டக்குன்னு பிரிவாங்க. ஆனா திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, மெதுவா நிதானமா ஒருத்தர ஒருத்தர் மதிச்சு இருந்தாதான் வாழ்க்கை முழுக்க சந்தோஷம் வரும். இது ஒரு slow and steady race.
So நண்பர்களே, திருக்குறள் காமத்துப்பால் அப்படின்னு சொன்னது வெறும் பழைய பாட்டில்ல, அது நமக்கு மாடர்ன் லவ் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்புக்கு கைட் பண்ணும் ஒரு பைபிள் மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த டீப் மெசேஜஸ் புரியும். திருக்குறள் கான்செப்ட்ஸை ஈஸி வேல புரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூப்பரான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை, டேக் கேர்.